ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்குரிய ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கதிர் வந்து ஒரு வழியாக தப்பிச்சு வந்துடுறாங்க. அப்போ நம்ம இந்து வராங்க. உடனே கதிர் வந்து இங்கே பாரு, குளிக்க போன என்ன தலையில் அடித்து மயக்கி இப்படி அந்த சட்டியில் போட்டு மூடி வச்சது நீதானே அப்படின்னதும் இந்து வந்து அமைதியாக இருக்காங்க. ஏய், நீ அமைதியாக இருக்கும் போதே எனக்கு தெரியுதுடி, இந்த வேலையை நீ தான் பார்த்துருக்கன்னு. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீ என்ன திட்டம் போட்டாலும் சரி, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும். கண்டிப்பா நானும் அந்த சித்ரா கழுத்துல தாலி கட்டுவேன். முக்கியமா உன்னால இந்த கல்யாணத்தை நிறுத்தவே முடியாது. நீ அசிங்கப்பட போறது உறுதி. இன்னொன்னு தெரியுமா, அந்த கிருபா திவா ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து எப்படி என்கிட்ட கை கட்டி தான் நிக்கணும். சொல்ல போனா நான் ஒன்று அந்த சித்ரா மேல இருக்கிற ஆசையில இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. எல்லாம் அந்த கிருபாவோட சொத்துக்காகத்தான். நீ வேணும்னா பாரு, சித்ரா கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறமா முழு சொத்தும் எனக்கு தான். அதுக்கப்புறமா கிருபாவும் திவாவும் என்கிட்ட கை கட்டி நிப்பாங்க. உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து போனது. சி பொறுக்கி எப்படி பேசிட்டு போறான் பாரு, நான் என்ன பாடுபட்டாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீருவேண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க நம்ம இண்டோ. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் மாப்பிள்ளையும் பொண்ணையும் ரெடி பண்ண சொல்றாங்க. இதே டைம் வந்து அந்த மினிஸ்டர் அனுப்பின அந்த மேக்கப் பண்ற ஒரு பொண்ணு அவ எழுதின லெட்டரை வந்து தொலைச்சிருப்பா. ஸோ அந்த லெட்டரை வந்து நம்ம சுகுணா வந்து படிச்சு பார்த்துட்டு, ஐயோ என்ன என்ன இந்த சித்ரா இப்படி தவறான முடிவெடுக்கிறதா எழுதி இருக்கா அப்படின்னுட்டு உடனே லெட்டரை எடுத்துட்டு நம்ம சித்ரா ரூமுக்கு ஓடுறாங்க. சித்ரா என்னடி இதெல்லாம், என்ன காரியம் பண்ணிருக்கா அப்படின்னு போது, என்ன ஆச்சுமா இப்போ ஏன் கத்திட்டு இருக்கா அப்படின்னதும், என்னடி இது, என்ன லெட்டர் இது அப்படின்னதும் உடனே சித்ரா வந்து படிச்சு பாக்குறாங்க. படிச்சு பார்த்துட்டு, ஐயோ என்னம்மா இது, அப்படியே என்னோட கையெழுத்து மாதிரி இருக்கு, ஆனா இத நான் எழுதலையே அப்படின்னு போது, என்ன சொல்ற சித்ரா, நீ எழுதலையா, நீ தான் எழுதிட்டேன்னு பதறி அடிச்சு ஓடி வந்துட்டி அப்படின்னதும், ஐயோ அம்மா சத்தியமா சொல்றேன் நான் எழுதவே இல்லைம்மா அப்படின்னதும் உடனே சுகுணா வந்து இங்க பாரு சித்ரா, ஏதோ தப்பா படுது, அதனால கொஞ்சம் கவனமாயிரும், முக்கியமா தயவு பண்ணி இப்படி தப்பான முடிவு மட்டும் எடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னதோ, ஐயோ அம்மா என்னம்மா நீ, சத்தியமா நான் இப்படிலாம் முடிவு எடுக்க மாட்டேன், நீ பயப்படாத அப்படின்னதும் உடனே சுகுணாவும் மேக்கப் பண்ற பொண்ணுங்க கிட்ட, ஏமா கவனமா மேக்கப் போட்டு கூட்டிட்டு வாங்க அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்பினதும் அதுல மேக்கப் பண்ற ஒரு பொண்ணும் அந்த லெட்டர் எழுதின பொண்ணை பார்த்து முறைக்கிறாங்க. ச்சே எல்லாம் சொதப்பிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சித்ராவை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து நம்ம இந்துவும் வந்து அங்கே இங்கேயும் நடந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏற்கனவே ஒரு பெரிய விஐபி வந்தாங்க இல்லையா இந்த கல்யாணத்துக்கு, ஒரு நடிகை. ஸோ அந்த நடிகைக்கு நம்ம இந்து வந்து ஆல்ரெடி மெசேஜ் போட்டிருப்பாங்க, இப்படி இந்த சித்ராவோட விருப்பம் இல்லாம தான் இந்த கல்யாணமே நடக்குது அப்படின்னு சொல்லி. அதே டைம் வந்து பார்த்தோம்னா நேராக மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே இந்து வந்து எப்படியாச்சும் கல்யாணம் இழுபடணுங்கிறதுக்காக யோசில மயக்க மருந்து வந்து போட்டு அந்த மேக்கப் பொண்ணுக்கிட்ட கொடுத்து சித்ராவுக்கு கொடுத்து விடுங்க அப்படின்னதும் உடனே சித்ராவும் ஜூஸை குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கதிரும் சித்ராவும் மணமேடையில வந்து உட்காடுறாங்க. கடைசி வரைக்கும் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சித்ரா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கதிர் வந்து நம்ம இந்துவை பார்த்து நக்கலா வேற சிரிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா கதிர் வந்து சித்ரா கழுத்துல தாலி கட்டலான்னு எடுக்கும்போது சித்ரா மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியாகி உடனே சுகுணா வந்து நம்ம சித்ராவை தாங்கி பிடிச்சி தண்ணியெல்லாம் தெளிச்சு விடுறாங்க. உடனே கிருபாவெல்லாம் வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு போது தெரியலங்க அப்படின்னுட்டு தண்ணி தெளிச்சதும் சித்ரா வந்து கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. சித்ரா நீ ஓகே தானே, என்னாச்சுமா அப்படின்னதும் அவ காலையிலேருந்தே சரியா சாப்பிடலைங்க, அதான் மயங்கிட்டா, நான் பாத்துக்கிறேன் ஒன்றும் இல்லை அப்படின்னதும் சரி சரி ஒழுங்கா இருக்கவை அப்படின்னுட்டு கிருபா தள்ளி நிற்கிறாங்க. ஸோ கரெக்டாக மறுபடியும் வந்து கதிர் தாலி கட்டலான்னு எடுக்கிறாங்க. அப்போது போலீஸ் அந்த விஐபி மேடம் மீடியாக்காரங்கன்னு கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னுட்டு வராங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. மேடம் என்ன மேடம் இது, கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க கிருபா, நீங்க சட்டப்படி ஒரு சின்ன பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண வைக்க பாக்குறீங்க. அவளோட கனவுகள் ஆசைகள் எல்லாத்தையும் புதைச்சி இப்படி ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறீங்களே, என்ன ஆம்பளை நீங்க அப்படின்னு போதும் மேடம் பார்த்து பேசுங்க அப்படின்னு கிருபா சத்தம் போட்டதும் இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணை ஏமாத்தி தான் கல்யாணமே பண்றாங்க, அவ சின்ன வயசு பொண்ணு, உடனே இந்த கிருபாவை கைது பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, அந்த மாப்பிள்ளை ஒரு பொட்டை பொறுக்கி பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை வந்து கெடுத்ததும் இல்லாம இன்னைக்கு இந்த சின்ன பொண்ணு வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்கு வந்திருக்கான், கூடவே அவனையும் சேர்த்து கைது பண்ணுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா விலங்கு போட வராங்க. இங்க பாரு, நீ யார்கிட்ட மோதுறன்னு தெரியாம மோதிட்டு இருக்க, இங்க பாரு அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு கிருபா வந்து சத்தம் போட்டதும் உடனே அந்த இடத்துல கருணா வந்து மேடம் உங்களுக்கு யாரோ தப்பான புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்னதும் எல்லா ஆதாரத்தோடையும் தான் வந்திருக்கோம். இந்த பொண்ணு காலேஜ் படிக்கிற பொண்ணு, இடையிலேயே அவளோட படிப்பை நிறுத்தி கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க, இங்க பாருங்க மரியாதையா நீங்களா வந்து சரணடைஞ்சா எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லைன்னா உங்களை போலீஸ் ஸ்டைலில் அடிச்சு தெரு தெருவா இழுத்துட்டு போக வேண்டியதா இருக்கும் கிருபா அப்படின்னு சொல்லி அந்த விஐபி மேடம் சொன்னதும், இங்க பாரு, நீ சம்மந்தமே இல்லாம என் விஷயத்துல தலையிட்டுட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கிருபா சொன்னதும், மேடம் எங்க அண்ணனை என்ன மீறி கைது பண்ணி விடுவீங்களா? நான் கண்டிப்பா என் அண்ணனை கைது பண்ண விட மாட்டேன் அப்படின்னுட்டு குறுக்க திவாகர் வந்ததும், இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர், இந்த கிருபாவை கைது பண்றதுக்கு குறுக்க யார் வந்தாலும் சரி எல்லாரையும் கைது பண்ணுங்க அப்படின்னதும் திவாகர் வந்து அமைதி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கதிரையும் அடிச்சு கிருபாவையும் வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. இதை பார்த்து சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ நம்ம கல்யாணம் நின்று போயிடுச்சு அப்படின்னுட்டு இந்துவும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அப்போ கதிர் இந்துவை பார்த்து முறைக்கிறாங்க. பொறுக்கி, உனக்கு இந்த சின்ன பொண்ணு தேவைப்பட்டுத்தாடா அப்படின்னு சொல்லி இந்து வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த விஐபி மேடம் எல்லாரும் வெளியில வந்ததும் நேரா போலீஸ் ஜீப்ல ஏறலான்னு போகும்போது கிருபா வந்து அந்த விஐபி மேடம் வந்து முறைச்சு பார்த்துட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கிருபா கதிர் ரெண்டு பேரையுமே போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த சுகுணாவால தாங்கவே முடியல. அவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என் புருஷனை கைது பண்ணிட்டு போறாங்களே அப்படின்னுட்டு அவங்களும் மனமடையிலிருந்து மயங்கி விழுறாங்க. உடனே சித்ரா இந்துவெல்லாம் தாங்கி பிடிச்சி நம்ம சுகுணா முகத்துல வந்து தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. ஐயோ என்ன இது எப்படி ஆயிடுச்சு, அங்க பாரு சித்ரா, உன் அப்பாவை கைது பண்ணிட்டு போறாங்க, என் புருஷன் என்ன தப்பு பண்ணாருன்னு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சுகுணா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கிருபாவையும் கதிரையும் வந்து கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. அதே டைம் கருணா ஓடி வந்து, இங்க பாருங்க நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, என்ன வேணும்னாலும் பண்ணி நான் எப்படியாச்சும் அண்ணனை வெளியில எடுக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு போது இந்த பக்கம் திவா வந்து, டே கருணா நம்ம லாயரை பொடிடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் கிருபாவை வெளியில எடுக்கிறதுக்கு பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படியோ நம்ம சித்ரா கல்யாணம் நின்று போயிடுச்சு. எபிசோட் வந்து சூப்பரா இருந்துச்சு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவும் பாருங்க.